எங்கெல்லாம் Murugan வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் தைப்பூச தினத்தன்று Murugan உக்கு பக்தர்கள் காவடி எடுத்து வழிபாடு செய்து வணங்குவது வழக்கமாகும். அவ்வாறு இருக்கையில் பழனியில் மட்டும் தைப்பூச விழா எதனால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக வரும் நாளே தைப்பூச தினமாகும். தைப்பூச நாளில் அறுபடை வீடுகள் உள்பட அனைத்து Murugan கோவில் மட்டுமின்றி சிவன் கோவில்களிலும் சிறப்பாக விழா நடைபெறும். தைப்பூச தினத்தன்று Murugan உக்கு நன்றி காணிக்கை செலுத்தும் விதமாக காவடி, பால்குடம், அலகு குத்துதல் போன்ற பல்வேறு முறைகளில் பக்தர்கள் வணங்குவது பாரம்பரியமாகும். சூரபத்மாசுரனின் படைகளிடமிருந்து தேவர்களை காப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி சூரனை வதம் செய்த முருகப்பெருமானை போற்றும் வகையிலும் தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா தமிழகத்தில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இன்று தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும். விநாயகருக்கும் Murugan உக்கும் கைலாயத்தில் மாம்பழத்திற்காக நடைபெற்ற போட்டியில் பெற்றோருடன் கோபித்துக் கொண்டு பழனியில் வந்து தங்கிய Murugan ஐ அன்னை பார்வதி தேவி காண வருவாள். ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி சிவபெருமானின் மகிமையை எடுத்து கூறுவார். மேலும் உலகில் நடைபெறும் செயல்கள் அனைத்தும் காரண காரியங்களோடு தான் இருக்கும் என்று சிவனின்றி அணுவும் அசையாது என்று கூறி Murugan உக்கு ஞானத்தை தெளிவுபடுத்துவார். அவ்வாறு Murugan உக்கு ஞானத்தை ஏற்படுத்தியது ஒரு தைப்பூச திருநாளாகும். அதன் காரணமாகவே பழனி மலையில் மட்டும் தைப்பூச திருவிழா மற்ற Murugan கோவில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத தொடக்கத்தில் துளசி மாலை அணிந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்க தொடங்குவர். மாலை அணிந்ததிலிருந்து தினமும் Murugan கோவிலுக்கு சென்று Murugan ஐ வணங்கி சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாடி வருவர். தைப்பூச தினத்தன்று Murugan கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். மதுரை, திண்டுக்கல், தேனி மற்றும் கோவை மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக சென்று Murugan உக்கு காவடி செலுத்தி வணங்குவர். தைப்பூச விழாவானது எதற்கு சிறப்பானது, எந்த ஊரில் சிறப்பானது, பழனி மலையில் ஏன் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். தைப்பூச விழாவிற்காக முருக பக்தர்கள் எப்பொழுது மாலை அணிந்து விரதத்தை நிறைவு செய்கின்றனர் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி தெரியப்படுத்துங்கள். மேலும் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்து விட்டால் இது போன்ற நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.